Hello friends, welcome back to dhatcha TNPSC talks. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, கவிஞர்கள் பிறந்த நூற்றாண்டு தான் பார்க்க போகிறோம். இந்த கவிஞர்கள் பிறந்த நூற்றாண்டுலேருந்து கண்டிப்பாக நமக்கு வந்து குரூப் 4ல் ஒரு மார்க் இருக்குது. அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கணியன் பூங்குன்றனார், இளங்கோவடிகள், பூதஞ்சேந்தனார், சீத்தலை சாத்தனார், கபிலர். இவங்க 5 பேரும் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர்கள். இதை வந்து சின்ன ஷார்ட்கட்டாக நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு சொல்கிறேன், கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். ஓகேங்களா? கணியன் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இளமையாக இருப்பான். சரிங்களா? கணியன்றவன் இளமையாக இருப்பான். அவன் வந்து பார்த்திங்கன்னா பூதத்தை பார்த்து சாத்தான்னு பயந்து கபிலர்கிட்ட போய் சொல்கிறான். சரிங்களா? கபில் அப்படின்றக்கிட்ட போய் சொல்கிறான். சரிங்களா? கணியன் பூங்குன்றனார் வந்து பார்த்திங்கன்னா இளமைனா இளங்கோவடிகள். சரிங்களா? கணியன் வந்து பார்த்திங்கன்னா இளமையாக இருப்பான். அவன் வந்து பார்த்திங்கன்னா பூதத்தை பார்த்து, பேய் பிசாசு குட்டி சாத்தான்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால் பூதத்தை பார்த்து அவன் வந்து சாத்தான்னு பயந்துட்டு கபிலர்கிட்ட போயிட்டு சொல்கிறான். சரிங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் நூற்றாண்டுக்கான ஷார்ட்கட்டு. இது காமெடியாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், கனி மேதாவியார், காரியாசான், திருமூலர். இவங்க 3 பேரும் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். கனி மேதாவியார், காரியாசான், திருமூலர், இவங்க 3 பேரும் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் வந்து பார்த்திங்கன்னா 7வது நூற்றாண்டை சேர்ந்தவங்க. அடுத்தது ஆண்டாள் வந்து 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க தான் ஆண்டாள். அடுத்தது மாணிக்க வாசகர், சுந்தரர், குலசேகர ஆழ்வார். இவங்கெல்லாம் ஒரே காலத்தவர்கள் தான், 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. மாணிக்க வாசகர், சுந்தரர், குலசேகர ஆழ்வார். அடுத்தது திருத்தக்க தேவர் ஒருத்தர் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. சரிங்களா? திருத்தக்க தேவர் மட்டும்தான் 10வது நூற்றாண்டை சேர்ந்தவங்க. அடுத்து பாருங்க, சேக்கிழார், புகழேந்தி புலவர், ஜெயங்கொண்டார், ஔவையார், கம்பர், ஒட்டக்கூத்தர். இவங்க எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. இதுக்கு சின்னதாக ஒரு ஷார்ட்கட் பாருங்க. சேக்கிழார் அப்படின்ற ஒரு புகழுடைய புலவர் வந்து இருக்கார். சரிங்களா? சேக்கிழார் அப்படின்ற ஒரு புகழ்மிக்க புலவர் இருக்கார். அவர் எடுத்த காரியம் எது வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஜெயம் கொடுக்கும் அவருக்கு. ஜெயம் கொடுக்கும்னா என்ன? வெற்றி கொடுக்கும். சரிங்களா? இப்போ சேக்கிழார் அப்படின்ற புலவர் ஒரு புகழ்மிக்க புலவர். இவர் எடுத்த காரியம் எல்லாமே வந்து ஜெயம் கொடுக்கும். இவர் என்ன பண்ணுறாருன்னா ஔவையாரை பார்த்துட்டு, ஔவையார் அப்படின்றவங்க சேக்கிழாரை விட ஒரு புகழ்மிக்க புலவர். அதனால் சேக்கிழார் என்ன பண்ணுறாரு, ஔவையாரை பார்த்துட்டு கம்பை தூக்கிக்கிட்டு ஓடி வர்றாரு. சரிங்களா? கம்பர், கம்புனா கம்பர், ஓடி வராருன்னா ஒட்டக்குத்தர் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்கெல்லாம் 12ஆம் நூற்றாண்டு. இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு எக்ஸாமில் மறந்துடுச்சு அப்படின்னா இந்த ஷார்ட்கட்டை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகேவா? சேக்கிழார்ன்ற புகழ்மிக்க புலவர் வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஜெயம் இருக்கும். அவர் வந்து ஔவையார் வந்து இவரை விட புகழ்மிக்க புலவர் அப்படின்றதுனால கம்பை தூக்கிக்கிட்டு ஓடி வராரு. கம்பர், ஒட்டக்குத்தர். வில்லிபுத்தூராருன்னா 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இதில் ஒன்று மட்டும்தான் இருக்குது, 14ஆம் நூற்றாண்டு.
பிள்ளை பெருமாள் ஐயங்கார், உமரப்புலவர், குமரகுருபரர் இவங்க 3 பேரும் வந்து பார்த்திங்கன்னா 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. அடுத்தது தாயுமானவர் வந்து பார்த்திங்கன்னா 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அடுத்தது தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் பார்த்தீங்கன்னா 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. தாயுமானவர், தஞ்சை வேதநாயக சாஸ்திரி இவங்க 2 பேரும் வந்து பார்த்திங்கன்னா 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.